Pethanayakanpalayam taluka அலுவலகத்தில் விவசாயியின் செல்போனை நில அளவையார் பிடுங்கும் வீடியோ இணையத்தில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Salem மாவட்டம் கருமந்துறையைச் சேர்ந்த லக்ஷ்மணன் என்பவர் தனது விவசாய நிலத்தை அளவீடு செய்ய ஆன்லைனில் விண்ணப்பித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து லக்ஷ்மணன் நிலத்தை நில அளவையர் பழனி தலைமையிலான அதிகாரிகள் அளவீடு செய்துள்ளனர். ஆனால் அளவீடு செய்ததற்கான வரைபடத்தை வழங்காமல் இருந்துள்ளனர். இது தொடர்பாக பெத்தநாயக்கன்பாளையம் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு சென்ற லக்ஷ்மணன் வரைபடத்தை வழங்குமாறு நில அளவையரிடம் கேட்டுள்ளார். அதற்கு வரைபடத்தை தர முடியாது, முடிந்ததை செய்துகொள் என கூறி அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இந்த நிகழ்வுகளை லக்ஷ்மணன் தனது செல்போனில் படம் பிடித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த நில அளவையர் பழனி விவசாயியின் செல்போனை பிடுங்கியுள்ளார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
அளந்தாச்சுன்னா மேப் போட்டு கொடுக்கறது யார் வேலை?
போட்டோ எதுக்கு எடுக்கிறீங்க? போட்டோ எதுக்கு எடுக்கிறீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஆமாம், நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க எங்கே வேணால் பார்த்துக்க, நீ போய் என்க்ரோச்மெண்ட் எடுத்துக்கன்னு சொல்கிறீங்கல்ல.
போட்டோ எதுக்கு? என்ன என்ன சொல் என்க்ரோச்மெண்ட் நூறு பர்சன்ட் இருக்குன்னு சொல்லிட்டேன். என்ன போட்டோ எடுக்கிறீங்க? எங்க என்ன போட்டோ எடுக்கிறீங்க?
அதாங்க சார், நீங்கள் யார் மேப் போட்டு கொடு சார்? சார் ஃபோனை நீங்கள் கவர்மெண்ட் அதிகாரி தானே, என்ன ஃபோனை பிடுங்குறீங்க?
மிரட்டுறீங்க.
அளந்தாச்சுன்னா மேப் போட்டு கொடுக்க.